அனைவருக்கும் வணக்கம் இந்த மேடைக்கு நான் வந்ததுக்கு காரணமே சுசிதான் தப்பி சுசிதான் இல்ல தப்பின்னு நிறைய பேர் சொல்லி எல்லாத்தையும் தம்பி கூப்பிடுறாய் அப்புறம் வேற போறோம் ஏன்னா வந்து தெரியும் நடிகரானதே நான் மகா நல்ல தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸோ என் வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை தரம் ஒரு நடிகனாக ஒரு புகழ்பெற்ற ஒரு நடிகனை வர்றதுக்கும் அதன் மூலமாக பொருளாதாரம் உயர்ந்து என்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்தது வந்து என்னுடைய அன்பு தங்கி சுசி தான் அதுக்கு முன்னாடி தெரியும் சுசிக்கு தெரியும் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு தெரியும் ரீதியாகவும் சரி அதே மாதிரி ஒர்க் விஷயமாக ரொம்ப ஸ்ட்ரகில் இருந்த காலகட்டம் டக்குன்னு ஒரே ஒரே படத்தில் மாற்றி விட்டாங்க லைஃப்பை நான் மகனில் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து அதாவது நான் மகனோட விட்டுறாமல் அலசி குத்துரை ராஜபாட்டை தொடர்ந்து அண்ணனுக்கு அடுத்தடுத்து வாய்ப்பு கொடுக்கணும் ஏன்னா ஒரு ஒரு நடிகனை வந்து ஒரு படத்தை அறிமுகப்படுத்திட்டு அப்படி கைவிட்டுட்டா அடுத்தடுத்து மற்றவங்க கூப்பிட்ற கஷ்டமாயிடும் ஸோ ஏன்னா அதை வந்து நீங்கள் பாலச்சந்திர சார்ட்டை பார்க்கலாம் ஒரு நடிகர் அறிமுகப்படுத்தா தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து மக்கள்கிட்ட வந்து அந்த பேச அட்ஜஸ்ட் பண்ணிட்டே இருப்பார் ஸோ அந்த மாதிரி வந்து என்னை வந்து தொடர்ந்து வாய்ப்புகள் கொடுத்து என் அட்ஜஸ்ட் பண்ணி இனியை வந்து ஒரு நடிகனா இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன்னா அதுக்கு வந்து எனக்கு மனசார சொல்லுவேன் நானும் என் குடும்பமும் எப்போயுமே வந்து சுசிக்கு நன்றிகனமாக இருக்கும் எப்போ கொடுத்தாலும் நான் வந்து சுசி அப்படி ஏதாவது ஒரு ஃபோன் பண்ணி ஏதாவது ஒரு சின்ன கேரக்டர் ஒரு சும்மா வந்துட்டு போனா கூட போயிடுவேன் அதுதான் முதல்ல எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ஏன்னா சுஷியா வந்து நான் வந்து முதல் நாள் ஒரு ரஷ்னேட்டராக வந்து ஜாயின் பண்ணதுன்னு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் பேரன்பு மிக்க ஒரு அன்பு தம்பி மிக திறமையான ஒரு இயக்குனர் அதை சொல்லுவாங்கல்ல சுத்தமாக தொழில் தெரியும்னு அந்த மாதிரி சுத்தமாக தொழில் தெரியும் ஒரு டேரெக்ஷன்னா நச்சுன்னு அப்படியே அதாவது கன்ஃபியூஷன் இல்லாமல் இருப்பாப்ல ஸ்பாட்ல நீங்கள் பத்திரவே வேணாம் அதனால அந்த அப்புறம் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிருக்க காரணமே அதுதான் வந்து சொன்ன மாதிரி போனாங்க டக்குன்னு சொன்னாங்க அது காரணம் வந்து தொழில் சுத்தமாக தெரியும் யாருக்கும் பயப்பட தேவையில்லை நம்மளுக்கு தொழில் சுத்தமாக தெரிஞ்சு யாரும் பயப்பட தேவையில்லை கேமரா மட்டும் கை பார்த்து பிசாட்டு லென்ஸ் அது பிடிச்சி அந்த அளவுக்கு இதாக சொல்ல வரல அந்த அளவுக்கு கிளீனாக இருக்கலாம் அதே மாதிரி என்ன வேணும் யா ஆர்டர் என்ன வேணும் காஸ்டியூம் என்ன வேணும் காஸ்டியூம் பிசை என்ன கலர் வேணும் எல்லாமே சுத்தமான ஒரு தொழிற்சி வழக்கரம் தான் சுசீந்திரன் ஏன்னா இவ்வளோ இவ்வளோ நாட்கள் தொடர்ந்து வெள்ளை கொண்டு கொண்டு வந்து இவ்வளோ நாட்கள் பயணப்பட்டு வர்றதே ஒரு பெரிய விஷயம் மீண்டும் வந்து அதே மாதிரி இப்போ வந்து டூ கே கிட்ஸ் வச்சு எடுத்த மாதிரி இன்னும் வந்து பெரிய பெரிய கதாநாயகர் வச்சா திரும்பவும் கம்பேக்காக வந்துடும் அப்பல அதுக்கான அத்தனை தகுதியும் திறமையும் வாய்ந்து வந்தான் என்னோட அன்பு தம்பி சுசி அதே மாதிரி இந்த படத்துல எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் நடிச்சிருக்காங்க தம்பி பாலசிரவணன் இயக்குனர் முருகானந்தம் மேடம் அதே மாதிரி சேனப்பாளர் ஐயா மாணவர்கள் தந்தையன் சார் இவங்கெல்லாம் நமக்கு எனக்கு எனக்கு தெரிஞ்சவங்க எனக்கு தெரியாதவங்க பழக்கம் இல்லாதவங்க நிறைய பேர் அறிமுகமாகிறாங்க ஹீரோ படம் வீலா சித்திரி இவங்க ஸோ எல்லாருக்குமே பெரிய ஒரு வாழ்த்துக்கள் இந்த படம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஓப்பனி கொடுத்து தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை தெலுங்கிய சினிமாவில் வந்து நிறைய படங்களில் நடிக்கணும் வேலை பார்க்கணும் அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த மேடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அமைதியாக ப்ளசன்ட்டாக எல்லாருமே ஒரு பாசிட்டிவாக ஒரு அன்பாக பேசுறாங்கல்ல சமீபத்தில் ஒரு மேடையில் பார்த்துக்கிறதா படத்தில் ரொம்ப அநியாயமாக அக்கிரமா இருந்துச்சு மேடம் மிஸ்கின் பேசணும் அவ்வளவு வாழ்க்கையில் பேசணும் அவசியமே கிடையாது இயக்குனா என்ன வேணும் பேச கிடையாதுல்ல அந்த மாதிரி ரொம்ப வீடியோ பார்த்தேன் ரொம்ப நம்மளுக்கு தலைக்குனிவாக இருந்துச்சு தமிழ் சினிமா வந்து இந்திய சினிமாவில் வந்து ஒரு பெரிய மதிக்கக்கூடிய ஒரு ஒரு இடத்துல இருக்கு தமிழ் சினிமா தமிழ் சினிமா இயக்குநர்கள் மட்டும் இல்லை தொழில்நுட்ப கலைஞர் அடையமை அனைவரையும் வந்து இந்தியா சினிமா லெவலில் ஒரு பெரிய ஒரு இடத்துல இருக்காங்க அதே மாதிரி இந்த மேடை இல்லை ஒரு பிரசாத்தளிப்பு தேட்டர் மேடை பல ஜாம்பவான்களை பார்த்த மேடை இருந்து மட்டும் இல்லை இந்தியா முழுக்கவும் வந்து இந்த மேடையில் அமர்ந்து பேசிட்டு போயிருக்காங்க எவ்வளோ ஃபங்க்ஷன்ஸ் ஆடியோ லான்ச் இஸ் சக்சஸ் மீட் இந்த மாதிரி ஸோ அந்த மாதிரி மேடையில் வந்து இவ்வளோ பத்திரிக்கையாளர்கள் நண்பர்கள் இருக்கீங்க நீங்கள்லாம் பெண் பத்திரிக்கையாளர் இருக்கீங்க நம்ம நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க அங்கே வந்துட்டு அம்மான்றது பேசிக்கிங்க வெளியே பேசுகிறீங்க ஒரு மேடை நகரிகணும்னு இல்லையா என்ன வேணா பேசுறதா அவ்வளோ புக்கு படிச்சிருக்கீங்கன்றீங்க அவ்வளோ படங்கள் பார்த்துருக்கோம் உலக படங்கள் பார்த்துருக்கேன்னு சொல்றீங்க அவ்வளோ உலகம் போல புக்ஸை படிச்சுக்கன்றீங்க அப்படின்னா என்ன அறிவிருக்கு உங்களுக்கு குறைந்த பட்சம் ஒன்று அறிவிக்கணும் அம்மா ஒரு மேடையை சிறப்பேச்சா உங்களுக்கு பெண் குழந்தை இருக்குது எல்லாத்துக்கும் பெண்கள் எங்களுக்கு பெண் குழந்தை இருக்குது ஸோ எல்லாத்துக்கும் இருக்காங்க ஸோ மேடை நாகரீகம்ன்றது ரொம்ப முக்கியம் இந்த மேடை எவ்வளோ நாகரீகமாக சொல்லிக்கலாம் யாராவது தப்பான வார்த்தை யாரும் தம்பின்னு கூப்பிடுவது வேற தம்பி நம்ம எல்லாத்தையும் கூப்பலாம் ஓடா தம்பி உட்கார தம்பி எந்த தம்பின்னு அவை நம்ம ஆனால் நினைக்கணும் அது முக்கியம் ரொம்ப அப்படி உங்களை யாரும் என்ன நினச்சா எனக்கு தெரில

ஒண்ணுமே புரியல ஒரு போலி அறிவாளி அப்படிதான் சொல்லணும் அதாவது அன்னைக்கு மிக திறமையான அற்புதமான நம்ம மண் சார்ந்த கதைகளை மட்டும் எடுத்து படம் என்ற இயக்குநர்கள் அமீரன் ஆகட்டும் வெட்டிமன் சார் ஆகட்டும் ரஜிசார் ஆகட்டும் படங்களுக்கு வியாபாரிகிட்ட வந்து பர்கர் வியாபாரி குறைச்ச மாதிரி உலக சினிமாவிலேருந்து காப்பி அடிச்சு படம் பண்ணி ஜெயித்த ஒரு போலி அதிவாளி மிஸ்கின் எதுக்கு இந்த மாதிரி ரொம்ப அநாகரியமாக ஒரு மேடையில் வந்து ஒரு ஆணவர் போலாம் சொல்லி பேசி ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு ஏன்னா தமிழ் சினிமா இயக்குநர்கள நான் வந்து பெரிதும் மறக்கக்கூடிய ஒரு கலைஞர் நான் எப்பயுமே ஒரு ஸ்டூடீஸ் போட்டு போனாலும் சரி இயக்குநர் என்ன சொல்கிறோம் அதை நான் வந்து அப்படியே கேட்ட நடிப்பேன் ஒரு பிளாங்க் பேப்பர் மாதிரி போவேன் ஒரு கரிமரம் மாதிரி போவேன் என்னை எப்படி வேணால் வடிக்கலாம் எப்படி வேணால் எழுதலாம் எதையுமே நான் பண்ண மாட்டேன் என்ன கூட உப்புன்னு உங்களுக்கு தெரியும் அதே மாதிரி பொட்டசிங் சரி சரி மற்ற வருஷம் ரொம்ப எல்லாம் பண்ணக்கூடிய ஆட்சி கிடையாது ஏன்னா நாங்கள் கீழேருந்து வந்திருக்கோம் ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம் தமிழ் சினிமா தமிழ் சினிமாவையும் தமிழ் சினிமா இயக்குநர்களையும் பெருந்து மதிக்கக்கூடிய ஒருத்தன் தான் ஆனால் அந்த மேடை எனக்கு வந்து ரொம்ப அருவறுப்பாக இருந்துச்சு ஸோ மிஸ்கின் அவர்களே என் தம்பியாக இருக்கலாம் அண்ணன் இருக்கலாம் இல்லை என் என் ஒத்த வயதாக இருக்கலாம் சினிமா சொல்லுவாங்கள உங்க அம்மா அம்மா இல்லை சினிமாவே சினிமா இது நீங்கள் வந்து ஒன்றும் ஒரு டன்சர்ட் ஃபிலிம் பண்ணியெல்லாம் நீங்கள் வந்து ஜெயிக்கலை குத்தாட்ட பாடல்கள் ஒரு சாதாரண கதையில் எடுத்தான் ஜெயிச்சிருக்கீங்க நீங்கள் சுசீந்திரன் மாதிரி ஒரு மண் சார்ந்த வெண்ணில எடுத்தோம் அமீன் மாதிரி ஒரு பருத்திவன் எடுத்தோம் ரந்திசார் மாதிரி ஒரு மெட்ராஸ் படம் எடுத்தோம் அந்த மாதிரி சீன் படம் எடுத்தோம் பாலாசித்தர் மாதிரி ஒரு காதல் படம் எடுத்தோம் ஒரு கிழங்கு மாதிரி தோண்டி எடுத்து நீ படம் வாங்க வெளிநாட்டு படங்களுடைய முகத்தில் அதோடைய ஷார்ட்ஸை காப்பி பண்ணி சீஸை காப்பி பண்ணி ஜெயிச்ச ஆள் ஸோ இது வந்து ஒரு போலி புத்திசாலி அதனால் வச்சுட்டு பிற இன்னும் பல முறை இங்கே பேசலாம் கொஞ்சம் நாகரீகமாக பேசுங்க ஏன்னா நீங்கள் உட்காந்துருக்க மேடைகளில் பெரும்படும் கலைஞர்கள் உட்காந்துருப்பாங்க அப்படிக்கெல்லாம் மேடையை சொல்கிறாரு வற்றி மாரணையும் ரஜித்து எவங்க அமீர் இந்தியாரு நீ பார்த்தீங்களா ஊற்றியாக ஊற்றிங்க கேவலமாக இல்லையா எத்தனையோ பேர் குடிக்காம வந்துடலாம் குடிப்பழக்கம் முடியாத இருக்கலாம் மேடையில் எப்படி பொத்தா போக சொல்கிறீங்க ஏற்கனவே சினிமாக்கார கிளம்தான் இருக்குது பார்க்குற பாரு வேறு மாதிரி இருக்குது இந்த மாதிரி நம்மள நம்மளே தாழ்த்தி நம்மள நம்மளே வெளியே அசிங்கப்படணும்னு நினைக்கிறேன் இது வந்து என்னுடைய மனக்குமுறல் ஏன்னா இப்பயும் சொல்கிறேன் தமிழ் சினிமா இயக்குநரில் பெரிதும் மதிக்கக்கூடிய வணங்கக்கூடிய ஒருத்தன் நான் ஸோ அந்த மாதிரி இப்போ இருக்க இயக்குநர்கள் இந்த மாதிரி சும்மா போற போக்குல மற்றவங்க அம்மா அது இதுன்னு பேசுறது வந்து அனுந்திக்க கூட நினைக்கிறேன் ஸோ அதனை வந்து பதிவு பண்ணேன் அதுக்கு வந்து என்னுடைய கண்டனங்களை கட்டுப்பாட்டு வச்சுக்கிறேன் ஓகே அதே மாதிரி இந்த மேடையில் இன்னொரு எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பன் பிரபு பிரபாகரன் அந்த அன்பரோடா பிரபுவும் நானும் வந்து ஒன்னா அஸ்டன்காவ் பண்ணும் எனக்கு முன்னாடி ஸ்வீரர் ஆர்டி தான் ஏன்னா வந்து பூலவான கெட்டு போய் பார்த்துருப்பீங்க பூடா அபவாசம் சாரி அஜித் சார் போடம் அதில் வந்து சார் டயக்டர் அதில் வந்து ஜோதியா கணவன் அடிச்சிருப்பான் நான் போய் சொன்னேன் டேய் ரூட்டை மாத்தி போயிரு கரெக்டாக ரூட் கூட கிடச்சிருக்கு ஆஹ் நான் தமிழ் சினிமா கேமன அவன் ஆகிட்டு தான் வேண்டாம் நான் வாழ்க்கையவன் எவனையும் நடிகன் ஆகிருச்சு இந்த படத்தில் ஒரு முக்கியமான சென்டர் வேற நடிச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் நிறைய பேர் தெரியாது நான் வந்து கோபின்னு ஊர்ல இருந்து வந்திருக்கான் ஊர்லேருந்து அருந்தாங்கலேருந்து நீங்களும் போவேன் எப்போ படுத்துக்கிட்டே இருப்பான் அவன் படுத்துக்கிட்டே இருக்கான் சிவன்மா அவன் தான் தம்பி ஸோ பிரபு தம்பி அறியப்பட்ட கோபி பின்னாடி நீயன் அண்ணா கோபி அண்ணா நீயா கோபியோட அண்ணன் பிரபு நான் வந்து ரொம்ப டக்குன்னு ஆக்ட்ரிஸ் ஆகிவிட்டா இப்போ சுசி ஆனால் அவன் இன்னும் வரணும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இப்போ வந்து ஏன்னா டிவி சீல் பிறகுட்ருக்காப்பில திரைப்படங்களில் நிறையா படங்கள் நடிக்கணும் எனக்கு அதுதான் ரொம்ப சந்தோஷம் அதனால் இன்னும் நிறையா பொண்ணு தம்பி உண்மையான தம்பி சரியா ஓகே அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் பத்திரிக்கையாளர்கள் நன்றி வரையும் தேங்க்யூ